மரியாதைக்குரிய திரு ரவிசங்கர். ரவிசங்கர் சார், இப்போ நாம் இப்போ டிஜிபி விவகாரங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய துயரமான சம்பவம். ஸோ தவறு நடந்திருக்கிறது. Or lapses, okay, lapses எங்கே நடந்தது, யார் பொறுப்பு, என்ன?
lapse
அதையும் தாண்டி நடுவில் இப்போ வந்து அவர் சரவண பெருமாள் அவர்கள் சொல்லும் பொழுது விஷமிகள்லாம் உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னாங்க. சரி, விஷமிகள்லாம் உள்ளே வரக்கூடாது, போலீஸ் தடுத்து நிறுத்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு அந்த விஷமிகள், அதை முதல்ல பேசிடுறேன் விஷமிகளை பற்றி. ஏன்னா நீங்களும் சொன்னீங்க ஆதாரமான இதே செய்தியை இங்கே பேசணும், யூடியூப் அது இதில் வரதை வச்சு பேசக்கூடாது. நீங்கள் இதே இந்த இந்த இன்சிடெண்ட்டை karur நடந்ததை இவர் வந்து நாக்பூர் போலீஸ் கமிஷனர் ரவீந்திர சிங்கால் அவர் பார்த்துட்டு அவர் ஒரு இதை சொல்லிருக்கார். அவர் சொல்லும்பொழுது இந்த விஷமிகள் அதை பற்றி சொல்லும்பொழுது அவர் என்ன சொன்னார், நாங்கள் இங்கே நாக்பூரில் மகாராஷ்டிராவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த டூலை யூஸ் பண்ணி ஃபேஷியல் ரெக்கக்னிஷன், அந்த ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணும்பொழுது யார் யார் குற்றவாளிகள்ங்கிறது அந்த ரெக்கார்டு ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் எங்ககிட்ட இருக்கும். அந்த குற்றவாளிகள் ஆர் இந்த விஷமிகள் யாராவது ஒருத்தர் மூலம் தூண்டுதல் நடந்து இந்த கூட்டத்துக்குள் வந்தால் எங்களுக்கு அந்த ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் வச்சு நாங்கள் சொல்லுவோம், எஸ் இங்கே விஷமிகள் வந்திருக்காங்க, அங்கே வந்திருக்காங்க, அசம்பாவிதம் நடக்க போடு போகிறதுன்ட்டு வைரஸில் கான்டாக்ட் பண்ணி போலீஸ்க்கு சொல்லி இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்க சொல்லுவோம், பண்ணிடுறோம்.
அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், பண்ணிடுவாங்க.
எனக்கு என்ன கொஸ்டின்னால், tamilnaduல இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணி இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் பண்ணுறீங்களா? பண்ணிங்கன்னா எஸ், இப்போ இவங்க சொன்ன மாதிரி அந்த மாதிரி விஷமிகள் உள்ளே வந்திருக்காங்களான்னு கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இருபத்தையாயிரம் பேர் இருபத்தி ஏழாயிரம் பேர் இருக்கிற இடத்துல யார் யார் விஷமிகள் வந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து ஆதாரம், இதை ப்ரூவ் பண்ண வேண்டியது யார் சொல்கிறாங்களோ அவங்களோட பொறுப்பு.
சரி
ரெண்டாவது, லேப்சஸ் எங்கே நடந்தது?
சரி,
லேப்சஸ் அப்படின்னு பார்த்தால் இப்போ போலீஸ் சொல்கிறாங்க, காத்தால் பத்து மணிலேருந்தே பார்க்குறோம், அப்படி ஒரு கூட்டம் வந்துருது.
கண்டிப்பாக
இவங்க tvk தமிழக வெற்றி கழகம் அவங்க வந்து பத்தாயிரம் பேர் தான் வருவான்னாங்க. ஆனால் நாங்கள் பொதுவாகவே பத்தாயிரம் பேருனால் இருபதாயிரம் பேர் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போலீஸ் ஃபோர்ஸை போட்டுருவோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு tamilnadu ஐஏஎஸ் அந்த ஹோம் செக்ரட்டரி அமுதா அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னாங்க, பத்தாயிரம் பேர் அப்படின்னால் நாங்கள் ஐநூறு பேரை போட்டிருக்கோம் போலீஸ், அதாவது இருபது பேருக்கு ஒருத்தர்னு போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. இல்லை, அந்த சமயத்தில் பத்தாயிரம் வச்சு நீங்கள் போட்டிருக்கீங்க. ஆனால் இருபத்தையாயிரம் இருபத்தேழாயிரம் பேர் கூட்டம்னு வந்த உடனே இருபது பேருக்கு ஒரு போலீஸ் இல்லை, ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ், சாரி ஐம்பது பேருக்கு ஒரு போலீஸ், அதுதான் நீங்கள் போட்டிருக்கீங்க, இருபதுன்னு இல்லை. சரி, மார்னிங்கே இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. கூட்டம் வர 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 உங்களுக்கு தெரியும், மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் இருபத்தையாயிரம் இருபத்தேழாயிரம் பேர் வந்தாய் விட்டது. ஸோ அந்த வேலுச்சாமிபுரத்தில் இவ்வளோ பேர் தான் நிற்க முடியும் அப்படின்னு நீங்கள் எஸ்டிமேட் போட்டிருக்கீங்க. போலீஸ் நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. ஸோ உங்களுடைய இன்ஃபர்மேஷன் என்ன இன்ஃபர்மேஷன்? மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் இருபத்தி ஏழாயிரம் பேர் உள்ளே வந்தாச்சு. அப்படி ஒரு நெரிசல் உள்ள. அப்போ என்ன பண்ணிருக்கணும்? இதையும் தாண்டி யாராவது உள்ளே வந்தால் ஸ்டாம்பீடிங் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தெரியுங்கிறச்ச நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? இந்த இடத்துக்குள்ள கரூருக்குள்ள வர எல்லா என்ட்ரி பாயிண்ட்டையும் எக்ஸப்ட் விஜய் அவங்க வர கன்வாய் இருக்கு இல்லையா, அதை மட்டும் உள்ள அலோவ் பண்ணி மற்ற எல்லா என்ட்ரி பாயிண்ட்டையும் இத்தனை நேரத்துக்கு நீங்கள் பிளாக் பண்ணிருக்கணும், க்ளோஸ் பண்ணிருக்கணும். க்ளோஸ் பண்ணியிருந்தால் எந்த ஒரு இவங்களும் இதுக்குள்ளே வர மாட்டாங்க, வராமல் இருந்திருக்கலாம். இருபத்தையாயிரம் பேர் வந்தாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் இது பாச்சு, இருட்டாயிடுத்து, விழுந்தாங்க, அதனால் வந்தது வந்தது.
ரைட்
ஆனால் லேப்ஸ் எங்க? போலீஸ் இந்த மாதிரி இதில் நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்களா?
ரைட்
ஆனால் போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு tvk அதில் அந்த வெஸ்டர்ன் செக்ரட்டரி மதியழகன் இன்னும் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் சார் சொன்னார் என்னன்னா, என்னென்ன கைட்லைன்ஸ் கொடுத்தாங்களோ அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணலைன்னு. எனக்கு இது வரைக்கும் என்னென்ன கைட்லைன்ஸ் பதினொன்றோ பன்னெண்டா பதினஞ்சா பதினெட்டா என்ன போட்டீங்க, அதை வந்து எல்லா கைட்லைன்ஸையும் நீங்கள் வந்து பேப்பரில் போட்டிங்களா?
கண்டிப்பாக
இதில் என்னென்ன கைட்லைன் இவங்க ஃபாலோ பண்ணல, இந்த கைட்லைன் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க மேலே தப்பு, அதனால் கூட இந்த மாதிரி நடந்திருக்கலாம்.
சரி பேசுவோம்.
ஆனால் அது தெரியும்.
ஆனால் நீங்கள் சொல்கிறது அவ்வளோமே வேல்யூபிள் பாயிண்ட்டு.
எஸ் எஸ்
ரெண்டாவது வாரம் உங்கள்கிட்ட அறம் சார்ந்த நிகழ்ச்சியில் நீங்கள் என்ன உங்களுடைய இறுதி கருத்து வைக்கிறீங்க சு சுருக்கமாக?
சரி, இது வந்து விஜய் பற்றி பேசினாங்க. விஜய் அதாவது அந்த இடத்த விட்டு ஓடி வந்து விட்டார், திருச்சிக்கு போனார், சென்னை போனார், இப்போ வந்து விஜய் பேசுகிறார். கண்டிப்பாக ஒரு தலைவன்கிறச்ச நீங்கள் இருந்து பொறுப்பை எடுத்துக்கணும், பொறுப்பை எடுத்து மக்களை போய் மீட் பண்ணணும், கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணும். ஏன்னால் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் வருது உங்களை பார்க்கறதுக்கு அப்படின்னா நாளைய தலைவராக நீங்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச கிடுகிடுன்னு நேரம் சென்னைக்கு வந்தது கண்டிப்பாக மக்களுக்கு ஏமாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற பேச்சு என்னன்னா, தவறு நடந்தால் என்ன என் மேலே ஆக்ஷன் எடுங்க, என் தொண்டர்கள் மேலே எடுக்காதீங்க.
எடுங்க.
ஏ ஆமாம், நோ அப்படி இல்லை.
நான் ஆஃபீஸில் இருக்கேன், இல்லை வீட்டில் இருக்கேன்,
இவர் சார் சொன்னார்லையே கரெக்டாக. அதாவது சார் மதியழகன் செக்ரட்டரி அவர் மேலே எடுக்கிறோம், அடுத்த இவங்க இவங்கெல்லாம் தான் இது. ஆனால் இன்றைக்குமே இப்போ எனக்கு தெரியவில்லை, பின்னாடி விசாரணையில் வரப்போகுது. விசாரணையில் கண்டிப்பாக கொஸ்டின் பண்ணுவாங்க, என்ன என்னென்ன கைட்லைன்ஸை இவங்க மீறினாங்க, இந்த கைட்லைன்ஸை மீறினதுனால இந்த மாதிரி விபத்து ஏற்படுமா, இல்லை இந்த மாதிரி விபத்து ஏற்படுறதுக்கு கூட்ட நெரிசலுக்கும் இந்த கைட்லைன்ஸ்க்கு சம்பந்தம் இல்லை, இந்த கூட்ட நெரிசல் காரணமே போலீஸ் இவங்க முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க ப்ராப்பராக இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி இருக்கலாம். கண்ட்ரோல் பண்ணி இருந்தால் இந்த நெரிசல் இந்த விபத்து நடந்திருக்காது அப்படின்னு சொன்னால் police have to answer. Then ரெண்டாவது, இவங்க இவங்களெல்லாம் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? தேவையில்லாத இதெல்லாம் கிளப்பி விடுறாங்க, ஆதாரமற்ற பேச்சு, இந்த மாதிரி பேச்சினால மக்கள் மனதில் குழப்பமெல்லாம் வரும். Correct, very good. அதாவது பேசினால் கண்டிப்பாக இந்த சமயத்தில் இந்த மாதிரி பேசக்கூடாது, எல்லாரும் அமைதி காக்க வேண்டும், பொறுப்புணர்ச்சியோடு பேச வேண்டும்.
குழப்பம் வரும்.
நான் ஒத்துக்கிறேங்க. ஆனால் இது நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிறது, இவங்க மூணு பேர் நாலு பேர் இருபது பேரை கைது பண்ணுறீங்க, கோர்ட்டுக்கு போகிறது. கோர்ட்டில் என்ன கேட்பாங்க? எதுங்க தேவையில்லாத பேச்சுங்கிறது என்னது? அதை நீங்கள் போலீஸ் நீங்கள் டிஃபைன் பண்ணுங்க. தேவையில்லாத பேச்சுங்கிறது என்ன, உங்களுடைய டெஃபினேஷன் சொல்லுங்கள். இவங்க இதெல்லாம் தான் தேவையில்லாத பேச்சு. அப்போ அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பேச்சு பேசுனீங்க? இவங்க போலீஸ் சொல்கிற மாதிரி தேவையில்லாத பேச்சு, எஸ் இவங்களை ஜுடிஷியல் கஸ்டடியில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஆர் இவங்க தேவையில்லாத பேச்சை நீங்கள் டிஃபைன் பண்ணீங்க, இவங்க பேசினதில் எதுவுமே உங்கள் டெஃபினேஷன் கீழே வரவில்லை, இது தேவையில்லாத பேச்சுன்னு சொல்லி இவங்களை நீங்கள் கைது பண்ணது தவறு அப்படின்னு எல்லாரும் ரிலீஸும் பண்ணலாம்.
வரல.
ஸோ இது எல்லாமே இவங்க இவங்க இப்போது ரிட்டையர்டு ஜட்ஜ் அவங்க வந்திருக்காங்க, அவங்க இது பண்ணுறாங்க, அவங்க வந்து விசாரணை பண்ண போகிறாங்க. அந்த விசாரணையில் தெரிய வரும். எப்போ தெரிய வரும்னா இவங்க பப்ளிஷ் பண்ணாதான். பப்ளிஷ் பண்ணவில்லை, இல்லை இந்த மாதிரி போலீஸ் லேப்ஸ் ஆயிருக்கு, இங்கே லேப்ஸ் ஆயிருக்கு, இதனால தான் நடந்தது, இல்லை பா பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க தவறு பண்ணி விட்டார்கள். சார் இருபத்தையாயிரம் பேர் வராங்க, பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு வந்துருத்தினால் அந்த தமிழக வெற்றி கழகம் ஆர்கனைசர்ஸ் அங்கே இருக்காங்க இல்லையா, ரெண்டாவது மட்டம் மூணாவது மட்டம் தலைவர்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
சரி
நீங்கள் உடனே உங்கள் இவருக்கு ஃபோன் பண்ணணும், இவ்வளோ கூட்டம் வந்துருத்துங்க. அதனால் இப்போ நம்ம பார்த்த வீடியோவில் சிலதை பார்த்தேன், அவருடைய கான்வாய் வருது, பக்கத்திலே பைக்கை ஒட்டி அங்கேருந்து அவ்வளோ பேர் வராங்க. நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்?
இல்லைங்க யாரும் வராதீங்க, ஆல்ரெடி அங்கே முப்பதாயிரம் பேர் நிற்கிறாங்க, ரோடு பூரா இருக்காங்க, ஒருத்தர் கூட என் பின்னாடி வராதீங்க அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் நடக்கவில்லை. அண்டு இதில் இன்னொரு நாலஞ்சு மாதம் இதே தான் நடக்க போகிறது. என்னுடைய ஒரே இது என்னன்னால், வேண்டுகோள் என்னன்னால், எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் உங்கள் கூட்டத்தை எல்லாம் ஊருக்கு வெளியில் நடத்துங்கள்.
சரி
நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், எட்டு ஏக்கர் எவ்வளோ பேர் வர போகிறாங்க அந்த இடத்துல அவ்வளோ பேருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேர் பகுதி பகுதியாக பிரித்து அவங்க அந்த இடத்துல இருந்து பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி கூட்ட நெரிசலை தடுக்க முடியும்.
சரி ரைட் சரி,
எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் எல்லா லீடர்ஸ்க்கும் பொறுப்பு இருக்கு.
நிச்சயமாக.